வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசார் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய பிறந்த நாள் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஜெயந்தி தினம், உலக அமைதி தின விழா. இதற்கான கவிதை வரிகள். ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை வித்து முதல் உலகமாச்சு கதிரவனார் அனைத்துலகம் விளங்க காணும் உருவான நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் உள்ளபடி நடக்கமல்லால் வேறே இல்லை, பரிவுடமே திருவண்ணி கேள்விவால் பார்த்து சாரதியை பணிகுவாயே. ஒரு பாடல். இன்னொரு பாடல்ல உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன், செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன், கரு தொடராய்ப்பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை இச்சை இல்லை, எதிலும் அருள்நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று இந்த ரெண்டு பாடல். சுவாமிஜி ஆகஸ்ட் பதினாலு சாமிஜியினுடைய பிறந்த நாள் என்று சாமிஜி அவங்க இந்த நாளை உலக அமைதி தின விழாவாக ஆழியார்லையும் உலக சமுதாய சேவா சங்கம் சென்னையிலையும் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மன்றங்கள்லையும் உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வர்றோம். குருவினுடைய மேன்மையை பற்றி இன்றைக்கு நாம எடுத்துக்கொள்வோங்க. விவேகானந்தர் அவர்கள் அறிவுக்கு ஒரு திருக்கோயில் அமையும், அங்கிருந்துதான் உலக அமைதிக்கான ஒரு சிறப்பு அமையும் என்று சுவாமி விவேகானந்தர் அவங்க சொன்னாங்க. வள்ளலார் மேற்கு குப்பத்துல ஈசானி அறையில அவங்க ஜோதியாகும் போது தைப்பூசத்திலிருந்து மூன்றாம் நாள் ஜோதியாகும் போது அவங்க சொல்றாங்க, கடைபிடித்தேன் கொள்வார் யாரும் இல்லை, கட்டிவிட்டேன், ஆனால் மீண்டும் அச்சில் ஏற்றுவேன், ஆகாவிடின் நிலாவில் ஏற்றுவேன், யான் இப்போது இந்த ஊனுடம்பில் வந்திருக்கிறேன், அண்டங்கள் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் வருவேன், அனைவரையும் தெரித்து விடுவேன், அஞ்ச வேண்டாம் என்று ஜோதியாக்குறாங்க. வள்ளலார் இறுதியாக சொன்னது, not even single person, ஒரு நபர் கூட தேரவில்லையே என்று. வள்ளலார் என்று வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சுவாமிஜி அவங்க வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு கூட்டுக்குள் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், அடைபட்டு மலர்ந்தது அன்றைய மதராசில், அவர் மலர்ந்து மனம் பரப்பியது இந்த மண்ணுலகெல்லாம், அவர் இறைவனை தேடியது பிரபஞ்ச வெளியிலே, கண்டுகொண்டது காந்த தத்துவத்தை, அவர் அமைதியை தேடி அமர்ந்தது ஆழியாரில், அவர் மணிமண்டபம் அமைந்ததும் ஆழியாரில். சுவாமிஜி அவங்க பிறந்த குழந்தை. அப்ப வெள்ளை உடை தரித்திய மகான் கூடுவாஞ்சேரியில சாமிஜியினுடைய இல்லத்துல உள்ள அந்த திண்ணையில அமர்ந்திருக்காங்க. சாமிஜியினுடைய தந்தை வரடப்பு வரதப்ப முதலியார் வெளியில வர்றாங்க. அப்போ இந்த பிறந்த குழந்தைக்கு வேதாத்திரின்னு பேர் சூட்டுங்கன்ட்டு போயிடுறாங்க. சரியா சாமிஜிக்கு ஏழு வயது துவங்குது. அப்போ அதே வெள்ளை உடை தருத்திய மகான் அவங்க தந்தைக்கிட்ட ஒரு பாடலை கொடுத்து இந்த பாடலை வேதாத்திரிய மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாடல் தான் ஒருவனே தெய்வமல்லால் வேற இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்பது. சாமிஜி அவங்க அந்த ரெண்டு வரிகளை எடுத்துக்கொண்டு ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து அதற்கான விளக்கங்களை கேட்டு பல மகான்கள் எல்லாரும் புத்தகங்கள் வாயிலாகவும் சாமி தேடல்ல ஈடுபட்டாங்க. சாமிஜி அவங்க கூடுவாஞ்சேரியில கைத்தறி உற்பத்தி அதிகம். வடநாட்டில இருந்தெல்லாம் அவங்க வியாபாரிகள் வந்து அந்த கைத்தறி துணிகளை வாங்கிட்டு போவாங்க. ஒரு முறை ரெண்டு பேர் நல்ல பல எழுபது வயதுக்கு மேல இருக்கும், காவி உடை தரித்திருக்கிறாங்க. அவங்க கைத்தறி கொள்முதலுக்காக அங்க வர்றாங்க. அப்போ பெரியவங்கெல்லாம் நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, விளக்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவங்க சாமிஜி ஆங்கிலத்துல உரையாடுறாங்க. அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, God is confusion, life is problem. தேவன்கிறது குழப்பமாக இருக்கு, வாழ்க்கைங்கிறது சிக்கல் நிறைந்ததா இருக்கு. ஒரு சின்ன சிக்கல் அதை தீர்த்துட்டு நான் நிம்மதியா இருக்கலாம்னா ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல் வந்துடுது. இப்படி மாறி மாறி வந்து கொண்டே இருக்கு. சாமிஜி கிட்ட நீங்க அறிவுரை சொல்றாங்க, பெரிய குடும்பத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க, அந்த குடும்பத்தை நீங்க சிறப்பாக கடமையை செஞ்சு நீங்க அந்த குடும்பத்துக்காக உதவியாக இருக்கணும்னு சொல்லி அவங்க பிரியப்படுறாங்க. அதன் பிறகு சாமிஜி படிப்படியா தியானங்களை கற்றுக்கொண்டு அவங்க தன்னை முதுமைப்படுத்திக் கொள்றாங்க. நடுத்தர வயது இருக்கும்போது மகான் ராம வள்ளலார் அவங்க சாமிஜியினுடைய உடல்ல அந்த சூக்குமம் இணையுது. அந்த இணைப்பு ஏற்பட்ட அந்த நாட்கள்ல இருந்து தொடர்ந்து சாமிஜி அருட்தொண்ட தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் சிறப்பாக செய்தாங்க. எழுபத்தைந்து வயதுல அவங்க அருளறிஞ்ச பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்றாலும் அதன் பிறகு ஒரு இருபது ஆண்டுகள் ஆன்மீக தொண்டு சிறப்பாக செய்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் மனவளக்கலை அன்பர்கள் தானும் பயிற்சியை சிறப்பாக செய்யணும். இந்த அருட்தொண்டை தொடர்ந்து நாம செய்து வரணும் என்று சொல்லி சாமிஜியினுடைய பிறந்த நாள்ல இந்த உறுதிமொழியை நாம் ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொண்டு நாம தொடர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.